Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளிகிருஷ்ணா டாக்டர் மாதிரி வேஷம் போட்டுட்டு சங்கர் ஹாஸ்பிட்டலில் எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு எதுக்காக நான் உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டாக வந்து ஒரு உதவி கேட்டேன், கடைசியில் நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறீல, என் அபியை வந்து அடையிறதுக்கு எனக்கு தடையாக இருக்க யாராக இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், அவங்கள கொல்றது தான் என்னுடைய முதல் வேலை, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. உடனே போயிட்டு நானும் வந்து பல விஷயத்துல பல எல்லாத்துலேயுமே வந்து ஏதோ ஒரு தப்பு வந்து பண்ணிட்டேன், சரி விடுடா, நம்ம அபி செல்லத்து கூட வந்து இனி சந்தோஷமா நம்ம வாழணும்னு சொல்லிட்டு அபி கூட வாழ்றதுக்கான ஒரு வழியை பார்க்கலான்னு பண்ணா இவங்க இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பண்ணிட்டே போறாங்களே, இது எல்லாம் சரி பண்ற மாதிரி தெரியல. என்ன சங்கர், நான் உனக்காக எவ்வளோ உதவி எல்லாம் பண்ணியிருக்கேன், கடைசியில அபி வந்து கேட்டதை உண்மையை ஒத்துக்கிற அளவுக்கு நீ போயிட்டியே, நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவன், உன்னை நான் எப்படி விட்டுற முடியும், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சங்கரை வந்து மூச்சு திணற வைக்கணும்னு சொல்லிட்டு ஆக்சிஜன் மாஸ்கை எடுக்க போறாங்க. ஆக்சிஜன் மாஸ்க் எடுக்க போகும்போது கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க நம்மளுடைய அபி வந்து. என்ன பண்ணிட்டு இருக்க, சங்கருக்கும் உனக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா உனக்கு பழைய ஞாபகம் எல்லாமே மறந்துடுச்சுன்னு சொல்லிட்டு டிராமா பண்ணியே அது எல்லாமே போய் சொல்லுடான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப ராகவ் உண்மையை ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.